சபரிமலை சீசனையொட்டி குமரி, தென்காசி உள்ளிட்ட சுற்றுலா தலங்களில் ஐயப்ப பக்தர்களின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. சபரிமலை மகரவிளக்கு சீசன் மற்றும் வார விடுமுறையையொட்டி குமரியில் சூரிய உதயத்தை காண ஐயப்ப பக்தர்கள் மற்றும் திரளான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். அதிகாலை முதலே குடும்பத்துடன் திரண்டவர்கள் பனிமூட்டம் காரணமாக சூரிய உதயத்தை தெளிவாக காண முடியாவிட்டாலும் கடலில் குளித்தும் அலைகளுடன் விளையாடியும் உற்சாகமடைந்தனர்.
மேல்மருவத்தூருக்கு போயிட்டு வந்தோம். சூரியனை பார்க்கலான்ட்டு ஆசையோடு வந்தோம். ஆனால் சூரிய உதயம் சரியான கூட்டமாக இருக்குது. சூரிய உதயம் வரல, அதனால ஏமாற்றத்தோடு இருக்கிறோம்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் தொடரும் மழையால் குற்றால அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி மெயின் அருவி, பழைய குற்றாலம் அருவி, ஐந்தருவி உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் குற்றாலத்திற்கு நீராட வந்த ஏராளமான ஐயப்ப பக்தர்கள் ஏமாற்றமடைந்தனர். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் தை மாத பிறப்பை முன்னிட்டு திரளான பக்தர்கள் வருகை தருவதால் கடல் அலை போல பக்தர்கள் கூட்டம் காட்சியளிக்கிறது. கோவிலுக்கு முருக பக்தர்கள் மட்டுமின்றி சபரிமலை ஐயப்ப பக்தர்கள், மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பக்தர்களும் வருகை தந்துள்ளதால் திருச்செந்தூர் கடற்கரை பகுதியில் பக்தர்கள் கூட்டம் கடல் அலையாக தென்படுகிறது. ஏராளமான வெளிநாட்டு பயணிகளும் திருச்செந்தூருக்கு வருகை தந்துள்ளனர்.
31 நாள் 51 நாள் விரதம் இருந்து செந்தூர் முருகன் பாத யாத்திரை குழுவிலிருந்து நாங்கள் வர்ற புதன்கிழமை கிளம்பி டெய்லி ஒவ்வொரு இடமா தங்கி அன்னதானம் சாப்பிட்டு 5 நாள் ஆகி எந்த இதுலையும் நாங்கள் இல்லாமல் நைட்டும் பகலும் எதுவும் பார்க்காம எல்லாருமே பயபக்தியோடு வந்திருக்கோம். எல்லா தொழில் வளம்லாம் இங்கே வந்த பிறகு எங்களுக்கு நல்லா இருக்குது. எல்லா பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல காரியம்லாம் நிறையா பண்ணியிருக்கோம். நம்பி வந்ததுக்கு நல்லா கை கொடுக்குது இந்த சாமி.
கோவிலில் முதலமைச்சரால் தொடங்கப்பட்ட பெருந்திட்ட வேலை பணிகள் நடைபெறுவதால் வாகனங்கள் நிறுத்த இடமின்றி பல்வேறு இடங்களில் வாகனங்களை நிறுத்துவதாகவும் இதனால் குறுகிய வீதிகளிலேயே போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும் உள்ளூர் மக்கள் கவலை தெரிவித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.